ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன குக் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி வத்தல் குழம்பு தான் பண்ண போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்ப்போமா? ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் நல்ல மிளகு, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 8 வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயமும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன பூண்டில் ஒரு 8 பல் பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையுமே தேங்காய்க்கு கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். அரை முறி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சுக்கிறேன். இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு தேங்காயை நல்லா செவக்க வறுத்து எடுத்துப்போம். தேங்காய்க்கு கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு மசாலாவையும் இது கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக வத்தல் பொடி போட்டிருக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இவ்வளோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கணும். வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சுக்கணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சிருந்த வத்தலை இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். சுட்டு வச்சுக்கிற வத்தலையும் இதுக்கு கூட சேர்த்து போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை தட்டி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதுக்கு கூட பூண்டு பல்லெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கினதும் ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போதே மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் மசாலாவுக்கு கூட நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி கரைசல் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நமக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும்.
நம்ம குழம்புக்கு முக்கியமான ஒரு திங்ஸ் என்னென்னா மணத்தக்காளி. அதை
இப்போ நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துப்போம். இருக்குது. இப்போது நம்ம மணத்தக்காளி வத்தல் ரெடி ஆயாச்சு. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற மணத்தக்காளி வத்தல் எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்சிருக்கிற மணத்தக்காளி வித்து எல்லாத்தையும் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், மணத்தக்காளி குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்களோட வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.